Hello friends, Assalamu alaikum and welcome back to Spicy Base Recipes. நாங்கள் நோம்பு நாட்களில் அடிக்கொரு முறை செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இந்த patis recipe. இது வந்து நல்ல பொசு பொசுன்னு நீங்கள் எவ்வளோ நேரம் வச்சு சாப்பிட்டாலும் நல்ல கிறிஸ்பியாகவும் அதே மாதிரி நல்ல டேஸ்ட்டாகவும் செய்யக்கூடிய ஒரு மெத்தட் தான் இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எப்பயும் போல் இந்த வீடியோவும் லாஸ்ட் வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்றைக்கி பேட்டிஸ்க்கான ஃபில்லிங்கை பார்த்துடலாம். இந்த ஃபில்லிங் வந்து சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செய்யக்கூடிய மெத்தடாக இருந்தாலும் இது வந்து பேட்டிஸுக்கு நல்லாவே ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால இந்த ஃபில்லிங் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நீங்கள் ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடைய பெரிய சைஸில் வெங்காயம் அதையும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. ஒரே ஒரு பெரிய க்ரீன் சில்லியை வந்து அதையும் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. இது கொஞ்சம் நேரம் வதங்கி வர டைமில் நான் இதுக்கு ஒரு ஹண்ட்ரட் கிராம் மாதிரி சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த சிக்கன் வந்து உப்பு போட்டு நல்லா பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நீங்கள் பிளெண்டர் ஜாரில் பல்ஸ் மோடில் பல்ஸ் பண்ணிவிட்டு அதோடய சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சளும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பரும் சேர்த்துக்கொள்ளுங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் மாதிரி நல்லா சோட்டே பண்ணதுக்கு பின்னாடி இதுக்கு ஸ்பெஷலாக ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். அது தான் கத்திரிக்காய் சேர்க்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் வந்து சின்ன பீசஸாக கட் பண்ணி உப்பு மஞ்சள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த பேட்டிஸுக்கான டோவை பார்த்துடலாம். ஒரு பவுலில் நாலு கப் அளவுக்கு மாவு சேர்த்துக்கொள்ளுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து ஸ்பெஷலான இன்க்ரீடியண்ட்டாக வந்து நான் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கொள்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த கார்ன்ஃப்ளவரையும் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட கால் கப்பை பார்க்க கொஞ்சம் கூடுதலாக ஆயிலையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த ஆயிலையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மாவை வந்து நீங்கள் கையால் நல்லா டைட்டாக பிடிச்சிங்கன்னா அது நல்ல ஷேப்பாக வந்துடுச்சுன்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய எண்ணெய் வந்து நல்லா போதுமாக இருக்குது. இந்த டைமில் நம்ம தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்து இந்த மாவை பிசைய ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளலாம். இந்த மாவு பிசைகிறதுலேருந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும் வரக்காட்டியும் சின்ன சின்ன ஸ்டெப்ஸை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணோன்னா நம்ம பேட்டிஸ் வந்து நல்லா பர்ஃபெக்டாக வந்துடும். பேட்டிஸ் மாவு எப்பயுமே நல்லா டைட்டாக இருக்கணும். அதே டைமில் நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாவு வந்து நல்லா பிரிஞ்சு வர கன்சிஸ்டன்சியில் வந்துச்சுன்னா நம்ம பேட்டிஸ் மாவு பர்ஃபெக்டாக இருக்குது. இன்னொரு விஷயம், இந்த மாவு வந்து நம்ம ரெஸ்ட்டில் விடாமல் மாவு பிசைஞ்ச உடனே மாதிரி நம்ம பேட்டிஸையும் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸோ மாவு வந்து பிசைஞ்சதுக்கு பின்னாடி இப்படி இந்த சின்ன சின்ன பவுல்ஸாக வந்து அதையும் செப்பரேட் பண்ணிக்கொள்வோம். ஸோ நம்ம எந்த சைஸில் பேட்டிஸ் செய்ய போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பவுல்ஸையும் வந்து செப்பரேட் பண்ணிக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஒரு ட்ரேயும் ரெடி பண்ணிக்கொள்வோம். அதில் மாவு கொஞ்சம் சேர்த்து ரெடி பண்ணிங்கன்னா நம்ம செய்யக்கூடிய பேட்டிஸ் வந்து ஒட்டாமல் அதில் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம இதை ரெஸ்ட்டில் விடாமல் ஸ்ட்ரைட்டாக நம்ம பேட்டிஸ் ரோல் பண்ணது ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளலாம். இந்த பேட்டிஸ் ரோல் பண்ணும்போது முடிஞ்ச வரைக்காட்டி நல்லா தின்னாக ரோல் பண்ணிங்கன்னா பேட்டிஸ் வந்து கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா தின்னாக ரோல் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய பேட்டிஸ் மோல்டு இருக்கு இல்லையா, ஸோ அதை தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அதில் வந்து நம்ம ரோல் பண்ண இந்த ரொட்டியை வந்து ப்ளேஸ் பண்ணிடலாம். தேவைக்கேற்ற மாதிரி நம்ம ஃபில்லிங்கையும் ஃபில் பண்ணிவிட்டு அதை நல்லா சீல் பண்ணிக்கொள்ளுங்க. எக்ஸஸ் இருக்கக்கூடிய மாவு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா நம்ம பர்ஃபெக்டாக செய்யக்கூடிய பேட்டிஸ் வந்து ரெடி ஆகிரும். ஸோ இந்த மாதிரி எல்லா பேட்டிஸையுமே வந்து நல்லா ரோல் பண்ணிவிட்டு இந்த ஷேப்பில் வச்சு செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம இந்த பேட்டிஸ் எல்லாத்தையுமே செஞ்சு முடிக்கிறதோட ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா ஆயிலுமே ஹீட் ஆகிட்டுருக்கு. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கு பின்னாடி நம்ம இந்த பேட்டிஸை வந்து ஆயிலோடு சேர்த்துக்கொள்வோம். பேட்டிஸ் வந்து நிறைய சேர்த்து பொரிக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரிச்சிங்கன்னா அதில் ஸ்பேஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா பொரிப்பட்டு வரும். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா ஃப்ளேம் வந்து ஃப்ளேம் வந்து மீடியமாக பார்க்க கொஞ்சம் குறைச்சி வச்சு ஃப்ரை பண்ணிக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இதை ஃப்ரை பண்ணும்போது அடிக்கு ஒரு முறை திருப்பி போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா தான் பேட்டிஸ் வந்து பார்க்குறதுக்கு நல்லா அழகாக வரும். அடிக்கு ஒரு முறை இந்த பேட்டிஸை வந்து நல்லா திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வரக்காட்டியும் ஃப்ரை பண்ணி எடுத்தோன்னா நம்ம இன்றைக்கான கிறிஸ்பியான பேட்டிஸ் வந்து ரெடி ஆகிரும். நம்ம பேட்டிஸ் செய்கிற பெரிய விஷயம் எதுவுமே இல்லாட்டியும் நம்ம சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணி செஞ்சோன்னா நம்ம செய்யக்கூடிய ரெசிபி வந்து பர்ஃபெக்டாகவே வந்துடும். ஸோ அது மாதிரி தான் எனக்கான பேட்டிஸும் வந்து பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவும் நல்லா கலராகவும் வந்திருக்கு. இந்த பேட்டிஸை நீங்கள் எவ்வளோ நேரம் வச்சு சாப்பிட்டாலும் நல்ல மொறு மொறுன்னே இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம இந்த சமோசாலாம் சாப்பிடும்போது அதில் வெளி லேயர் எந்த மாதிரி டெக்ஸ்சர் கொடுக்குமோ அதே மாதிரி ஒரு டெக்ஸ்சர் ஒன்று உங்களுக்கு இந்த பேட்டிஸ்லேயும் கிடைக்கும். பார்க்கறதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்பெஷலாக அதுக்கு செஞ்சிருக்கக்கூடிய இந்த ஃபில்லிங்கும் வந்து இந்த பேட்டிஸுக்கு வேறு லெவல் டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த பேட்டிஸ் ஓப்பன் பண்ணும்போதே உங்களுக்கு அதில் வெளியே இருக்கக்கூடிய டெக்ஸ்சர் விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஃப்ளேக்கியாக நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்குது. இன்றைக்கான மொறு மொறு patis recipe வந்து உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நோம்பு நாட்களில் கட்டாயமாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ரெசிபியோடு நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். See you soon with another vlog. Thank you.